இந்த பக்கம் இருக்கிறது வந்து கொடையில் இருக்குது. இது வந்து பசுமாடு. 55 சொல்லியிருந்தாங்க. இது ஆல்ரெடி வளர்ப்பு கிடாரி. ரேட்டு கேட்டுட்ருக்காங்க. ஓ ஓ ஓ ஓ குமாரத்து போது வாரம். இங்கே பாருங்கள், காளை கன்றுக்குட்டி. இது எப்படி இருப்பாருங்க. இது ஒரு சைஸாக இருக்குதுங்க. ஹைட்டு வந்து நான் ரொம்ப ஹைட்டுன்னு சொல்ல முடியாது, நல்ல ஒரு மீடியமான ஹைட்டில் நல்ல லென்த்தி கண்ணாக இருக்குது. ஸோ இந்த காளை கன்று இது பாரு கலர். இந்த கலர் தான் நல்லா அருமையான கலர்னு சொல்லுவாங்க. இதெல்லாம் வந்து மேற்கத்திய காளை. ஸோ இதுவும் வந்து ஆல்ரெடி வந்து சேல் ஆகிருக்குது. நல்லா அருமையான கிடாரிங்க. இந்த ஜோடி வந்து ஆல்ரெடி வந்து சேல் ஆயிடுச்சுங்க. மிரட்டுதுங்க நம்மள. இங்கே வந்து ஒன்று வந்து பல்லு வச்சிருக்கு, ஒன்று வந்து பல்லு வைக்கல. இங்கே வந்து ஒன்று வந்து பல்லு வச்சிருக்கு, ஒன்று வந்து பல்லு வைக்கல. அதுதான் வியாபாரம் போயிட்டுருக்கு. ஆனால் ஜம்முன்னு இருக்குது. இன்றைக்கி வந்து காளை கன்று ஜோடி கன்றுங்கள்லாம் செம்மையாக இருக்குது. ஒவ்வொன்றும் விவசாயத்துக்கு வந்து அப்படியே ஜம்முன்னு பயன்படுத்திக்கலாம். 97,000 ரூபா வந்து சொல்லியிருக்காங்களா, ரேட்டு பேசிகிட்டு இருக்காங்க. எப்படி பார்த்தாலும் 85 90 கிட்டத்தட்ட முடியும்னு நினைக்கிறேங்க. ஏன்னா மாடுங்களும் அந்த மாதிரி நல்லா தரமான மாடுங்களை தான் கொண்டு வந்துருக்காங்க இன்றைக்கி. Super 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 super. நிறைய பேர் வந்து நம்ம சேனலுக்காக சப்போர்ட் பண்ணிகிட்ருக்கீங்க. எல்லாருக்குமே பெரிய நன்றி. ஸோ அப்படியே ஷேர் பண்ணி விடுங்க, நிறைய பேர் பார்க்கணும். ஸோ மட்றப்பள்ளி சந்தையில் வந்து இந்த மாதிரி மாடுங்க கிடைக்குது அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருக்கும் தெரியணும். ஸோ விவசாயிகளுக்கும் தெரியணும். ஸோ அப்போ தான் அவங்க வந்து இருக்கிற கொஞ்சம் நஞ்சமாவது வந்து காப்பாற்ற முடியும். அதுக்காக தான் நம்மளும் வந்து உழைச்சிட்ருக்கோம். உங்களுடைய சப்போர்ட் வந்து கண்டிப்பாக தேவை.
இன்னும் கட்டுப்படி ஆகலைங்க ரேட்டு. அண்ணனுக்கு கட்டுப்படி ஆகலை. ஆளுங்களை ஜம்முன்னு இருக்குது.
கவுரு உடைய மாமா.
இல்ல இல்ல மாமா, இல்ல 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 ஆகாது, இல்ல ஆகாது மாமா, இல்ல ஆகாது, இல்ல இல்ல ஆகாது மாமா, இல்ல இல்ல.
நில்லு, ஓடாத.
நின்னு பண்ணியா? நின்னு பண்றது இல்லை கேட்டாங்க சார். எவ்வளவு சொல்லிட்டாங்க சார்? எவ்வளவு எவ்வளவு சொல்லிட்டாங்க சார்?
முடியா சொல்லிக்கிறேன்.
அதெல்லாம் நாத்து மாடு கணக்கு இல்ல மாமா, இருக்குது மாமா, தப்பா
இரியா கொஞ்ச நேரம்.
சுழி சுத்தமான வந்து கண்ணுங்க தான். நல்லா அருமையான கண்ணுங்க, வேறு மாதிரி இருக்குது.
வாயாங்க
ரேட்டு முடியலைங்க, அப்புறம் பார்ப்போம். இந்த ஜோடி வந்து ஆல்ரெடி வந்து சேல் ஆயிடுச்சுங்க. மிரட்டுதுங்க நம்மள. இதெல்லாம் ஆல்ரெடி வந்து சேல் ஆகிருக்கு. ஏய் பாய்தா? ஓ பாய்தாங்க அது. ஜோடி பாருங்க, சூப்பராக இருக்குது ஜோடி. அருமையான ஜோடிங்க. ஆல்ரெடி சேல் ஆகிருக்கு. ஒரு ரெண்டு ரெண்டு பல்லு இருக்கும். என்ன ரேட்டுக்கு முடிஞ்சிச்சுன்னு நம்ம தெரியல. ஸோ நம்ம வர்றதுக்கு முன்னாடியே பார்த்தீங்கன்னா இது ஏதோ வியாபாரம் முடிஞ்சிருக்குங்க. நல்லா பில்லெல்லாம் இருக்குதுங்க. சூப்பராக இருக்குது ஜோடி. ஏர் மாடுங்க, அருமையான மாடுங்க. ரெடி முடிஞ்சது. இது கொஞ்சம் பாய்ச்சலாக இருக்குது. இது ஒன்று மட்டும், அது கொஞ்சம் பரவாயில்லைங்க, ஓரளவுக்கு சுமாராக இருக்குது. இது கொஞ்சம் பாய்ச்சலாக இருக்குது. ஏய் நல்லா அருமையான கிடாரிங்க. உடையில எப்படி இருக்கு பாருங்க, கலரு சூப்பர் கலரு. வளர்ப்பு கிடாரிங்க. எல்லாம் வளர்ப்பு வளர்க்குறதுக்கு தான் வாங்கிட்டு போகிறாங்க அப்படின்ற மாதிரி கமெண்ட் பண்ணாங்க. வளர்ப்பு கிடாரி அப்படின்றது வந்து நம்ம வந்து என்ன சொல்கிறது, வீட்டில் சில பேர் விவசாயத்துக்கு வாங்கிட்டு போயிடுவாங்க. அப்படி இல்லைங்க. அது வளர்ப்புக்குன்னா ஆசைக்காக வாங்கிட்டு போயிட்டு வீட்டில் வளர்க்க மாடு வேணும் அப்படின்றவங்க வந்து வீட்டில் ஒரு லக்ஷ்மி கடாட்சியமாக வந்து வீட்டில் வச்சு வளர்க்குறதுக்காக வாங்கிட்டு போவாங்க. அதுக்கு தான் நம்ம வளர்ப்பு கிடாரின்னு சொல்லுவோம். அது எப்படி இருந்தாலும் இது பிடிச்சிருந்துச்சுன்னா வாங்கிட்டு போயிட்டு வளர்ப்பாங்கள்ல, அதுதான் வளர்ப்பு கிடாரிகள். ஸோ நிறைய வித்தியாசங்கள் இருக்குது. விவசாயத்துக்கு வாங்கிட்டு போகிறது இருக்குது, வளர்க்குறதுக்காக வாங்கிட்டு போகிறது இருக்குது, நம்ம ரன்னிங்காக வாங்கிட்டு போகிற கண்ணுங்களும் இருக்குது. ஸோ அதை தான் ஒவ்வொன்றும் சொல்லுவாங்க ஒவ்வொரு மாதிரி. ஸோ இதெல்லாம் வந்து நல்லா கிடாரிங்க.
இதெல்லாம் வந்து மேற்கத்திய காளை. ஸோ இதுவும் வந்து ஆல்ரெடி வந்து சேல் ஆகிருக்குது. ஸோ மேற்கத்திய காளைகள் வந்து இங்கே வந்து அதிகம் வராது, ஏதோ கொஞ்சம் வரும். ஏதோ ஒரு நேரத்தில் வந்து கண்ணுங்களாக வரும். இந்த மாதிரி ஜோடியும் வந்து எடுத்துகிட்டு வருவாங்க. ஸோ ரேராக தான் வரும், நிறையா வரும்னு சொல்ல முடியாது. நம்ம குந்தாரப்பள்ளியில் தான் அதிகமாக வரும். குந்தாரப்பள்ளி இதுக்காகவே சந்தை. இந்த மாதிரி கலரில் தான் அதிகமாக உங்களுக்கு மயிலால் தான் அதிகமாக வந்து பார்க்க முடியும். நான் மட்றப்பள்ளியை பொறுத்த வரைக்கும் நமக்கு அந்த புடையிலையும் செவலையிலையும் தான் ஜாஸ்தியாக வந்து உங்களுக்கு வந்து கிடைக்கும். ஸோ இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா மயிலை. இதுவும் வந்து ஏர் காளைகள் தான், நல்லா அருமையான ஏர் காளைகள். நான் ரேட்டு என்னன்னு தெரியலங்க, ஆல்ரெடி சேல் ஆனது. ஸோ இது எங்கே போகுது எங்கே வருது நமக்கு தெரியாது, ஆல்ரெடி சேல் ஆகிருக்கு. ஸோ சந்தைக்கு வந்து தான் உங்களுக்கு வந்து காமிக்கிறேன். ஸோ எல்லாமே இங்கே கட்டியிருக்கிறது எல்லாமே வளர்ப்பு கன்றுகள். இது கிடாரி கன்று, செவலை. ஓ நல்லா இருக்குது பார்க்கவே, நல்லா லென்த்தியான கன்று தான். ஸோ அருமையாக லென்த்தியாக இருக்குது பாருங்கள் கன்று, நல்லா நீட்டு போக்காக இருக்குது கன்று. சிங்கிளாக இந்த மாதிரி பசுமாடு வாங்குறவங்க இந்த மாதிரி கண்ணை வாங்கி கூட வளர்க்கலாம், அருமையாக இருக்குது. இங்கே பாருங்கள், காளை கன்று குட்டி. இது எப்படி இருப்பாருங்க, இது ஒரு சைஸாக இருக்குதுங்க. ஹைட்டு வந்து நான் ரொம்ப ஹைட்டுன்னு சொல்ல முடியாது, நல்ல ஒரு மீடியமான ஹைட்டில் நல்ல லென்த்தி கண்ணாக இருக்குது. ஸோ இன்றைக்கி மட்றப்பள்ளி சந்தையில் வந்துருக்குது. ரொம்ப நல்லா இருக்குது கன்றுக்குட்டி, அருமையான கன்றுக்குட்டி. ஸோ இங்கேயும் பார்த்தோன்னா இங்கே ஒரு காளை கன்று. இது பாரு கலர், இந்த கலர் தான் நல்லா அருமையான கலர்னு சொல்லுவாங்க. ரேட்டும் வந்து நல்லா போகும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அந்த மாதிரி கன்றுக்குட்டி தான் இது, நல்லா அருமையான கன்றுக்குட்டி.
அவரை கூப்பிடு.
சூப்பர் சூப்பர் சூப்பர். எப்படி இருக்கு பாருங்க கண்ணு, வேற மாதிரி இருக்குது. ஸோ இங்கே பாருங்கள், இங்கே ஒரு ஜோடி இருக்குது பாருங்கள். இது வந்து ஜோடி அழகாக இருக்குதா கண்ணுக்குட்டிங்க, ரொம்ப அழகாக இருக்குதுங்க இந்த ஜோடி பாருங்க, நல்லா ஜம்முன்னு இருக்கு. அப்படியே நேராக வருதுங்க கேமரா பார்த்து. அருமையாக அருமையாக சூப்பர் கண்ணுக்குட்டிங்க. செவலை மூஞ்சில் மட்டும் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நல்லா ஒயிட்டு ஒயிட் இருக்குது, மற்றபடி எல்லாம் செவலை. ஸோ அருமையாக இருக்குது கண்ணுக்குட்டிங்க, அருமையான வளர்ப்பு குட்டிங்க. இன்றைக்கி கொஞ்சம் வளர்ப்பு இந்த ஜோடி குட்டிங்கன்னா இன்றைக்கி கொஞ்சம் வந்துருக்குதுங்க. எப்படி இருக்குது பாருங்க, பாய் தான் வந்து வாங்கியிருக்காரு.
காளைகள்ல நல்ல காளைகள். இது பாருங்கள், ஒன்று வந்து இந்த செவலால் இருக்குது, இது வந்து காளை. இந்த பக்கம் இருக்கிறது வந்து கொடையில் இருக்குது. இது வந்து பசுமாடு. பசுமாடு நல்லா அழகான பசுமாடு, நல்லா திட்டமாக இருக்குது. ரொம்ப பெருசும் இல்லாமல் ரொம்ப சின்னதாக இல்லாமல் ஒரு மீடியமான சைஸில் இருக்குது.
பல்லு என்னடா?
எவ்வளோ சொல்லியிருக்கீங்க? எவ்வளோ சொல்லியிருக்கீங்க? சரிண்ணா சரிண்ணா சரிண்ணா. இன்னும் வியாபாரம் சொல்லிடலைங்களாங்க, இப்போ தான் பார்த்துட்ருக்காங்க. ரெண்டே ரெண்டு பல்லு தான், ரெண்டு பல்லு கிடாரிங்க. Super super super. இப்போ தான் வந்து தலசம் எடுத்து இன்னும் கண்ணு வந்து போடலைங்க, இப்போ தான் வந்து இதை பார்த்துட்ருக்காங்க. நல்லா அருமையாக இருக்குது. <laughs> நல்லா முடிச்சு. இது கிடாரி கண்ணுங்க. இது ஒரு ஜோடி. ஜோடி பாருங்க எப்படி இருக்கா, அருமையாக இருக்குது ஜோடி. 55 சொல்லியிருந்தாங்க அதை ஆல்ரெடி. 55,000 ரூபா வந்து சொல்லியிருந்தாங்க. எவ்வளோக்கு முடிஞ்சிச்சுன்னு தெரியலைங்க. கலர் வந்து சூப்பர் கலரு. எப்படி இருக்கு பாருங்க, ஒரே மாதிரி இருக்கு பாருங்க ஜோடி, ஒரே மாதிரி. முடிஞ்சா எவ்வளோ முடிச்சா? 55 சொல்லியிருந்தாங்க. ஆ சரி சரி, 55 நான் சொல்லியிருக்கேன். முடிஞ்சு அவள் தான். பட்டுடா பண்ணிடலான்றியா? ஏன்னா டக்கு டக்குன்னு பட்டுடா பண்ணிடலாம். ஆஹா சரி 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 சரி. இங்கே பாரு, இங்கேயும் வந்து ஒரு கிடாரி இருக்குது பாரு. நல்ல கிடாரியா, நல்லா ஜம்முன்னு இருக்குது கிடாரி, வளர்ப்பு கிடாரி. சூப்பருங்க, அருமையாக இருக்குண்ணா. இது எவ்வளோ சொல்லிருங்க? எவ்வளோ சொல்லி? 25. அண்ணன்தா உங்கள்தானா?
இல்லை, கேட்டுனுக்கிறேன்.
சரி, நீங்கள் கேட்டுக்கிறீங்களா? சரி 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 சரி. சூப்பருங்க, அழகாக இருக்குது. அப்புறம் இது 25,000 வந்து சொல்லியிருக்காங்க. ஆனால் ஆஹா, இதான் நம்ம ராமசாமி அண்ணன். அண்ணா ராமசாமி அண்ணா ஃபோன் நம்பர் சொல்லுண்ணா.
97 51 19 74.
97 51 19 74 14. அண்ணன் தான் பார்த்தீங்கன்னா அந்த கிடாரி, இந்த பசுமாடுங்க இதெல்லாம் வந்து சேல் பண்ணுவார். பெரும்பாலும் அதை தான் கொண்டு வருவார். ஸோ நம்பர் சொல்லியிருக்காரு, வேணுன்றவங்க அவரை கான்டாக்ட் பண்ணுங்கள். இங்கே திருப்பத்தூர் தான் அவர் அண்ணன். அவரை வந்து கேட்டு இருக்கா இல்லையான்னு கூட கேட்டுக்கலாம் நீங்கள். அருமையான கண்ணுங்க. இங்கே பாருங்கள், இது ரெண்டு பல்லு தாங்க. அதில் வந்து வந்து ரேட்டு கேட்டுட்ருக்காங்க. ஓ ஓ ஓ ஓ குமாரத்து போது வாரம். இதுக்கு தான் வந்து வியாபாரம் வந்து நடந்துகிட்ருக்கு.
தாண்டி தான் அப்படின்னு நான் இப்போ நான் உனக்கு ஒரு வேலையை போடுறேன். இப்போ மாறின கேட்டான் யார் வந்தாலும்
சூப்பர் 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 சூப்பராக இருக்குது.